நடனம் ஆடக்கூடியவர்களை மேடையிலிருந்து கீழே இறங்கி வந்து குத்தாட்டம் போட வச்சு பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இதா பெரியாருனுடைய பேரன்களா நீங்க? வெக்கமா இல்ல உங்களுக்கு? கமலஹாசன் போன்றவர்களா சாப்பாட்டுல உப்பு போட்டா தின்னுகிட்டு இருக்கிறாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இப்போ ஜெயக்குமார் அவர்கள் தாவைக்காங்கிறது எலி, அதிமுகங்கிறது புலி, எலிக்கு தலையா இருக்கிறதுக்கு புலிக்கு வாளா இருந்துட்டு போயிடலாம்.
புலிக்கு வாழா இருந்து ஏன் பிஜேபியினுடைய பாசிசத்துக்கு போய் வாழ ஆட்டிக்கிட்டு இருக்கிறீங்க? நாற்பதாயிரம் இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை நான் இழந்துட்டேன் இந்த பாசிச பிஜேபியினுடைய போனதுனாலதான், அதனாலதான் எனக்கு யாருமே இங்க ஓட்டு போடல. ஜெயக்குமார் தோப்பான்னு சொல்றதெல்லாம் கனவுல கூட காண முடியாத ஒரு விஷயம். ஜெயக்குமார் பேட்டியில சொன்னாரா இல்லையா? ஏன் இன்னைக்கு நக்கி பிழைக்கக்கூடிய அவசியம் எதுக்குன்னு கேட்கிறேன். புலிக்கு வாளா இருங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. புலி யாரு? பாசிசத்துக்கு வாலாட்டக்கூடியவர்களா நீங்க? இன்னைக்கு உங்களுக்கு பாசிசம் இனிக்குதா? இன்னைக்கு இஸ்லாமியர்களை காத்துடுச்சு அந்த பாசிசம்? இந்த பாசிசத்தினுடைய கட்டமைப்புகள் எப்படிப்பட்டது? நீங்களே விளக்கம் கொடுத்த ஆயிரம் ஆயிரம் வீடியோக்கள் இருக்குது. இந்த மண்ணிலிருந்து அகற்றப்பட வேண்டியவர்கள் நீங்க திமுக. திமுகவை அகற்றுவதற்காக எப்பேற்பட்ட தியாகத்தையும் செய்வதற்கு இங்க நின்றுட்டு இருக்கிறான். இப்பவும் சொல்றேன், இது செங்கலால் கட்டப்பட்ட கோட்டை அல்ல. தலைவர் தளபதி அவர்களுடைய தம்பி தங்கைகளுடைய உணர்வால கட்டப்பட்ட எடுக்கக்கூடிய கோட்டை. அதுக்கு ரொம்ப வலிமை அதிகம்னு சொல்றேன். இன்னைக்கு எதிர்கட்சிகள் இவ்வளவு கதறுவதற்கான காரணம் என்ன? கூட்டணி கட்சியில இருக்கக்கூடியவர் எல்லாம் பாருங்க திமுக போலவே பேச. கருணாசை எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு அப்படியே மாறிடுவார். கூவத்தூர்ல தான் என்ன பண்ணன்றத வாக்கு மூலம்லாம் கொடுத்திருக்கிறார். அப்பேற்பட்ட மிகப்பெரிய மாமனிதர், புனிதர், முக்குலத்தோர் புடிப்ப புலிப்படையின் தலைவர் இன்னைக்கு வந்து யாருக்கு வாளா இருக்கிறாரு, எலியா இருக்கிற தலையா இருக்கிறாருன்னு
தமிழ்நாடு ஃபுல்லாவே Thalapathy Vijay அவர்களுக்கு கணிசமான ஓட்டு இருக்கு எல்லா தொகுதியிலுமே.
நீங்க ஒத்துக்கிறீங்கல்ல?
கொங்கு கண்டிப்பா இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்லை.
ஆஹ்,
ஆனா கொங்கு மண்டலத்துல பிடிக்க முடியாது, அது ஒரு ஜாதிய கட்டமைப்பு அதிகமா இருக்கிற இடம் அப்படிங்கிறப்ப அந்த கொங்கு மண்டலத்துல இருக்கிறாங்க.
அங்கேயும் இளைஞர்கள் இருக்காங்கல்ல, அங்கேயும் பெண்கள் இருக்காங்கல்ல. seeman என்னைக்காவது பூத் லெவல் கமிட்டி நடத்திருக்காரா? இன்னைக்கு நாளைக்கு அவருக்கு அந்த எட்டு சதவீதம் வருமா என்னன்றது கேள்விக்குறி. மாற்றத்தை நோக்கியவர்கள் தான். இப்ப இங்க மிகப்பெரிய ஒரு மாற்றமும் கட்டமைப்பும் இழப்பட்டிருக்குது. அது மிகப்பெரிய மக்கள் புரட்சியா மாறும்னு சொல்றேன். நடனம் ஆடக்கூடியவர்களை மேடையிலிருந்து கீழே இறங்கி வந்து குத்தாட்டம் போட வச்சு பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இதா பெரியாருனுடைய பேரன்களா நீங்க? வெக்கமா இல்ல உங்களுக்கு? கமலஹாசன் போன்றவர்களா சாப்பாட்டுல உப்பு போட்டா தின்னுகிட்டு இருக்கிறாங்க. உனக்கு பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு நேரம் இருக்கு. என் அக்கா தங்கச்சி நாலு பேர் இங்க சா சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கிறாங்களே, இது உனக்கு உன் நெஞ்ச பதற வைக்கலையா?
அதே கேள்வி அவங்களும் கேட்பாங்களா சார்?
அவங்க குடும்பத்துக்கு தேவையான எல்லா உதவிகளும் பண்ணியிருக்கிறோம்.
அப்படின்னு அவங்க திரும்ப கரூர் மேட்டருக்கு வருவாங்க.
யாருக்கு வாங்க வெக்கப்படுறது? திமுக தான் வெக்கப்படணும்னு சொல்றேன்.
கவின் படுகொலைக்கு போறதுக்கு யார் தடுத்தா?
யாருக்கு? நீங்க போயிட்டு வந்துட்டீங்களா?
ஏன் தடுத்தாங்க கரூர்ல? அங்க யார் தடுத்தா? சரி, ஒரு அறிக்கை, ஒரு ட்விட்டு காட்டுங்களா?
யாரு இல்ல, நான் அறிக்கையெல்லாம் கொடுத்திருக்கிறார் தலைவர் தளபதி அவர்களுடைய ஒப்புதலோடு.
vijay கொடுக்கல, குறிப்பிட்ட ஜாதியோட ஓட்டு போயிருமோ அப்படிங்கிறதுனால அந்த அறிக்கை.
இப்போ நான் என்ன கேட்கிறேன்,
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்
சார். ரெண்டு நாளாவே ஹார்ட் ஆஃப் டாக்னாலே திரு sengottaiyan அவர்கள் Tamilaga Vettri Kazhagathil இணைஞ்சது தான். அதை பற்றி உங்களோட ஃபர்ஸ்ட் என்ன, உங்க பார்வை என்ன?
இல்லை, இதில் வந்து பார்வை வேறுபடுவதற்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அதாவது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு எழுபத்தைந்து ஆண்டுகள் அரசியல் கட்சி நாங்கள் தான் அப்படின்னு மார்த்தட்டிக்கிட்டு இருந்த இடத்துல இந்த ஒரு மக்களுக்கான ஒரு எளிமையான ஒரு குரலாக வந்து உங்களுடைய குரலாக நான் வரேன்னு சொல்லி நிற்கக்கூடிய அண்ணன் தலைவர் Thalapathy Vijay அவர்களுக்கு பின்னாடி இன்னைக்கு ஒட்டுமொத்த ஒரு மக்கள் எழுச்சியும் புரட்சியும் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்குன்றது தான் பார்க்க முடியும். அதாவது உங்களை யார் வந்து புரட்சியாளர்களை வந்து ஒரு கோமாளிகளை போல சித்தரிப்பாங்க, அவன் வெற்றி பெற்றதுக்கு பிறகுதான் அவன் புரட்சியாளனா அங்கீகரிக்கப்படுவான் ஃபிடல் காஸ்ட்ரோ சொல்றார் இல்லையா? அந்த மாதிரி இன்னைக்கு இவர் மீது ஆயிரம் வன்மத்தை நீங்க கக்கிக்கிட்டு இருக்கீங்க, விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவர் மிகப்பெரிய ஒரு புரட்சியாளன்றது இன்னைக்கு உங்க எல்லாருக்குமே மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனா ஆட்சியாளர்கள் இன்னைக்கு இருக்கக்கூடியதை கட்டம் தக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக திரும்பவும் ஒரு மன்னராட்சி முறையை நம்ம கொண்டு போகணும், சமூக நீதின்ற போர்வையில பாஜகவுக்கு மறைமுக அடிமை சாசன சட்ட இதா நம்ம இருக்கணும் அப்படின்றத அதை ஒரே பாதையில தான் அது போய்கிட்டு இருக்கு. மக்களுக்கு இங்க எந்த வித ஒரு மக்கள் வளர்ச்சியோ திட்டங்களோ எதுவுமே கிடையாது. இப்பேற்பட்ட ஒரு இடத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றம் தான் நீங்க முக்கியம் அப்படின்னு வந்து நிற்கக்கூடியவருக்கு அரை நூற்றாண்டு களத்துல இன்னைக்கு அரசியலை இன்னைக்கு படித்தவர், ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், பல முறை அமைச்சராக பதவி வகித்தவர், இன்னைக்கு Tamilaga Vettri Kazhagathai நோக்கி தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டிருக்கிறாரு. அண்ணா திமுகவிலிருந்து போகக்கூடிய அத்தனை பேரும் திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி தான் போவாங்க. ஆனால் இவருடைய பாதை வேறா இருக்கு, பயணமும் வேறா இருக்குது, பாதையும் புதிய பாதையை தேடி தான் ஓடி வந்திருக்கிறாரு அப்படின்றத ஆட்சியாளர்களால ஏத்துக்க முடியல. அப்போ இவர்கள் அத்தனை பேரும் கதறாங்க அப்படின்னு சொன்னா ஃபிடல் காஸ்ட்ரோ அவர்களுடைய வரிகள் இன்னைக்கு உண்மையாயிடுச்சு இல்லை, அப்படிதான் நான் பாக்குறேன்.
இப்போ அம்மையார் ஜெயலலிதா அவர்களால் ஓரங்கட்டப்பட்டவர் ஆரம்பகால அரசியல்ல. அதுக்கப்புறம் திருமதி சசிகலா அவர்கள் வந்தாங்க. அப்பவும் அவரை அந்த முதலமைச்சர் நாலு பேர் பட்டியலில் திரு sengottaiyan அவர்கள் பேரும் எனக்கு இருந்துச்சு, அப்பவும் ஓரங்கட்டப்பட்டார். திரும்ப திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி காலத்துல இப்போ ஓரங்கட்டு விட்டு கட்சியிலேருந்து தூக்கியிருக்காங்க. இப்படிப்பட்ட திரு sengottaiyan அவர்கள் டிவிகேக்கு வந்து என்ன ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும்?
இல்ல, டிவிகேவுக்கு பெரிய மாற்றத்தை கொண்டு வர போறாருன்றது இல்ல. அம்மா அவர்கள் ஊழல் குற்றச்சாட்டு வச்சு ஒரு ஓரம் கட்டிட்டாங்களா?
எதுக்காக ஓரங்கட்டிட்டாங்க? இன்னைக்கு பொன்முடி மேல வந்திருக்கக்கூடிய விமர்சனம் இவர் மேல வந்திருக்கா? செந்தில் பாலாஜி மேல வந்திருக்கக்கூடிய விமர்சனங்கள் அந்த பக்கம் வந்திருக்குதா? அவர் ஓரங்கட்டப்பட்டாலும் அங்கேயே தான் இருந்திருக்கிறாரு. சேகர் பாபு மாதிரி உடனே கட்சி மாதிரி வந்து அமைச்சரவை பதவி வாங்கிட்டு மாவட்ட செயலாளர் பதவி வாங்கிட்டு கூட சுத்தல. ராஜகண்ணப்பன் மாதிரி இன்னைக்கு ஒரு அமைச்சராகி சுத்தல. அது போக இன்னும் எத்தனையோ எத்தனையோ பேர் அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க, அனிதா ராதாகிருஷ்ணன் உள்பட. புரியுதுங்களா? இத்தனை இதெல்லாம் வரலாறுகள் தெரியாதவர்கள்ட்ட போய் சொல்லணும். அவர் என்னன்னாலும் அங்கேயே தான் இருந்தாரு. எடப்பாடியார் எதனால ஓரங்கட்டப்பட்டாரு? இவர் என்ன கோரிக்கை வச்சாரு? கட்சியை ஒன்றிணைக்கணும்னு சொன்னாரு. நம்ம ஒன்னா கூடி வாழ்ந்தா கோடி நன்மைன்னு சொன்னாரு. அதை தாண்டி வேற ஏதாவது சொல்லிட்டாரா அவரு? இல்லாததை சொல்லிட்டாரா? தனக்கு முதல்வர் பதவி வேணும்னு கேட்டுட்டாரா? தன்னுடைய மகனுக்கு வேணும்னு கேட்டுட்டாரா? தன்னுடைய மருமகனுக்கு வேணும்னு கேட்டாரா? என்ன கேட்டுட்டாரு? என்ன பார்வைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அதனால இவர் இங்க என்ன பண்ண போறாரு, அவரு என்ன பண்ண போறாருன்னு ஐம்பது ஆண்டுகால அரசியல் அனுபவம் இருக்குல்ல. இங்க மக்களுடைய செல்வாக்கு அதிகப்படியா இருக்குது, யோக வித்தமா இருக்குது. புரியுதுங்களா? மக்கள் வந்து இன்னைக்கு சார சாரையா வந்துகிட்டு இருக்கிறாங்க. மக்கள் போகக்கூடிய, தலைவர் தளபதி அவர்கள் போகக்கூடிய அத்தனை இடங்களும், அவருடைய படங்களை வைக்கக்கூடிய அத்தனை இடங்களும், போடக்கூடிய அத்தனை கூட்டங்களும் மிகப்பெரிய எழுச்சியும் புரட்சியுமா தான் இன்னைக்கு நின்றுகிட்டு இருக்குது. அதுக்கு இவர் வந்து தான் வாக்குகளை கொண்டு வரணும்ன்றது இல்லை. ஒரு ஆலோசகரா, ஒரு அரசியல் முன்னோடியா, கட்சியில நீங்க யாருமே இல்லை, ஒரு கட்டமைப்புகள் இல்லை, நீங்க இல்லை, அவர் தேடி வந்திருக்கிறாரு, அவருக்கு பிடிச்சிருக்குது, அவர் இருக்க போறாரு.
இப்போ பல தலைவர்கள் விமர்சனம் வச்சுக்கிட்டே இருக்காங்க, எதிர்கட்சி தலைவர் உட்பட எல்லாருமே. அப்படிங்கிறப்ப குறிப்பா ஜெயக்குமார் அவர்கள் தாவைக்காங்கிறது எலி, அதிமுகங்கிறது புலி அப்படிங்கிறப்ப அதுல இன்னொரு வார்த்தையும் சொன்னாரு, எலிக்கு தலையா இருக்கிறதுக்கு புலிக்கு வாளா இருந்துட்டு போயிடலாம் அப்படின்னு.
புலிக்கு வாழா இருந்து ஏன் பிஜேபியினுடைய பாசிசத்துக்கு போய் வாழ ஆட்டிக்கிட்டு இருக்கிறீங்க? நீங்க போய் அங்க போய் ராயபுரம் தொகுதியில தோற்கும் போது என்ன சொன்னீங்க? நான் நாற்பதாயிரத்தி ஒன்னுல இருந்து வாக்குகளை ஸ்டார்ட் பண்ணுவேன் என்னுடைய கவுண்டிங்கு, இப்ப ஜீரோல இருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நாற்பதாயிரம் இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை நான் இழந்துட்டேன் இந்த பாசிச பிஜேபியினுடைய போனதுனால தான், அதனாலதான் எனக்கு யாருமே இங்க ஓட்டு போடல. ஜெயக்குமார் தோப்பான்னு சொல்றதெல்லாம் கனவுல கூட காண முடியாத ஒரு விஷயம். ஜெயக்குமார் பேட்டியில சொன்னாரா இல்லையா? ஏன் இன்னைக்கு நக்கி பிழைக்கக்கூடிய அவசியம் எதுக்குன்னு கேட்கிறேன். புலிக்கு வாளா இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. புலி யாரு? பாசிசத்துக்கு வாலாட்டக்கூடியவர்களா நீங்க? இன்னைக்கு உங்களுக்கு பாசிசம் இனிக்குதா? இன்னைக்கு இஸ்லாமியர்களை காத்துடுச்சா அந்த பாசிசம்? இந்த பாசிசத்தினுடைய கட்டமைப்புகள் எப்படிப்பட்டது? நீங்களே விளக்கம் கொடுத்த ஆயிரம் ஆயிரம் வீடியோக்கள் இருக்குது. சி வி சண்முகம் கொடுத்தது, எப்ப எல்லாருமே கொடுத்தது, ஆர் வி உதயகுமார் கொடுத்தது, எல்லாருமே கொடுத்தீங்கல்ல. எடப்பாடியார் உள்பட எஸ்டிபியினுடைய மாநாடு மேடையில திண்டுக்கல்ல என்ன முழங்குனாரு? நாங்க தோத்ததற்கு காரணம் இவர்கள் தான், இனிமே ஒருபோதும் பாசிசவாதிகளோட கூட்டணி வைக்க மாட்டோம் சொன்னாரா இல்லையா? இன்னைக்கு எல்லாம் இனிக்குதா உங்களுக்கு?
வாஷிங் மிஷின்ல போட்டாங்களா? இந்த வாஷிங் மிஷின் எங்க இருந்து வந்ததுன்னு தெரியலையே.
ஓகே சார், இப்போ நீண்ட அரசியல் அனுபவம் உள்ளவர் sengottaiyan அவர்கள் நீங்களே சொல்றீங்க. அப்படிங்கிறப்ப ஒரு அரசியல் அனுபவமே இல்லாத திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு தலைமைக்கு கீழே இயங்கணுங்கிறது அது எப்படி அந்த எந்த அளவுக்கு ஒத்துழைக்கும்?
கீழே அவன் எந்த இடத்துலையுமே குறிப்பிடலையே.
Vijay அவர்கள் சொல்லியிருக்காங்கல்ல, இ- இணைந்து இணைந்து ம்
இணைந்து இணைந்துன்றதுக்கும் கீழேன்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
பொறுப்புலனாலுமே ஒரு பொதுச் செயலாளர் அப்படிங்கிறப்ப இவர் ஒரு அமைப்பு தான்.
அமைப்பு அமைப்பு நிர்வாகனுடைய அமைப்பு செயலாளராக யார் போட்டிருக்காங்க?
நிர்வாக குழுங்கிறது அந்த ஒரு இருபத்தி நாலு பேர் மட்டும்தானே.
நிர்வாக குழு இல்லை, நிர்வாக குழுவுக்கு அவரை போடலை, நிர்வாகத்துல தான் போட்டிருக்கிறாங்க.
ம் ம் ஆ ம்
நல்லா புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? அமைப்பு செயலாளர் இங்க இது எப்படின்னா இரட்டை குழல் துப்பாக்கியை போன்றதுதான்.
ம்
நீங்க ஒரு ஒரு இதை அழுத்தினாலும் இரண்டு தோட்டாக்களுமே ஒரே வேகத்துல தான் வந்து பாயப்போகுது.
ம்
இலக்கு என்பது ஒண்ணுதான், புரியுதுங்களா? இலக்கு என்பது ஒண்ணுதான், ரெண்டு தோட்டாக்களும் ஒரே நேரத்துல தான் வெளியில வரப்போகுது. இது இரட்டை குழல் துப்பாக்கியை போன்றது. அதனால இங்க எந்த விதமான மாற்றமும் கிடையாது. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை முன்னோக்கி வந்திருக்கக்கூடியதுதான் இது. அதுக்காக தான் இந்த அரை நூற்றாண்டுகளை கடந்தாலும் இவரை போன்ற ஒரு தலைவர்கள் இன்னைக்கு வந்திருக்கிறாங்கன்னு சொல்றேன்.
இப்போ டிடிவி தினகரன் அவர்களா இருக்கட்டும், எஸ்பி வேலுமணியா இருக்கட்டும், அவங்க இன்கேஸ் டிவிகேக்கு வந்தா கூட நீங்க சேர்த்துப்பீங்களாங்கிறதுல ஒரு டவுட். ஏன்னா இவர் கொஞ்சம் காமான மனிதன் அப்படிங்கிறதுனால நமக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போவாருங்கிறதுக்காக sengottaiyan அரவணைச்சுக்கிட்டீங்கிற மாதிரி தானே ஒரு பார்வை இருக்கு.
இல்லை, இப்பவும் சொல்றேன், கட்சி வச்சிருக்கிறவர்களை சேர்த்துக்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை. கூட்டணி வேறு, கட்சியினுடைய கட்சியில இணைந்து பயணிப்பது வேறு, புரியுதுங்களா? ரெண்டுத்துக்கும் வித்தியாசங்கள் இருக்கு. டிடிவி வராருன்னா அவர் ஒரு கட்சி வச்சிருக்கிறாருல்ல, அவர் அரசியலில் ஏற்கனவே நின்றுருக்கிறாரு, தனிச்சு போ சுயேட்சையா போட்டிட்டு இருக்கிறாரு, அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு, சட்டமன்ற உறுப்பினராக கடந்த காலங்களில் இருந்திருக்கிறாரு. திரும்ப இப்போ அவர் இப்போ பிஜேபியில கூட்டணி வச்சு பல தொகுதிகளில் அவருடைய தொகுதியில போட்டிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் வரலாறுகள் இருக்குல்ல. இப்போ அவரை கொண்டு வந்து தமிழக வெற்றி கழகத்துல இணைச்சிக்கணுன்றது எந்த இடத்துலையுமே பதிவு செய்யலை. ஆனால் கூட்டணிக்கு வரும்போது கூட்டணி முடிவாகுதா இல்லையான்றதெல்லாம் வரலாறுகள், நாளைக்கு நடக்க போற விஷயம், புரியுதுங்களா? இன்னைக்கு என்ன இருக்கோ அதுதான் நம்ம பேச முடியும்.
ம் ஓகே சார். இப்போ sengottaiyan அவர்கள் வந்திருக்காங்க. அடுத்து கே பி முனுசாமி இப்போ பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதா சொல்றாங்க. திரு ஓபிஎஸ் அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் பேச்சுவார்த்தையில. இந்த மாதிரி பல கட்சியில இருந்து எல்லாருமே இப்போ டிவி கேக்கு வந்தா கஷ்டப்பட்டு இருபது வருஷமா ஒரு Thalapathy Vijay அவர்களுக்கு ரசிகரா போஸ்டர் ஒட்டி அப்படி இருந்தவங்களோட அந்த மதிப்பு குறைய தானே சார் செய்யும். இப்போ ஒரு நாற்பது ஐம்பது தொகுதிக்கு பெரிய ஐகான் லீடர்ஸ் இந்த மாதிரி வந்துட்டாங்கன்னா அப்போ அந்த ஐம்பது பேரோட மாவட்ட செயலாளர் அந்த எம்எல்ஏயோட கனவு அவங்கெல்லாம் டிவி கேக்கு விஜய்க்குன்னு உழைச்சிட்டு இருந்தவங்க தானே.
இல்லை, அந்த அவங்க என்ன வந்தாலும் அங்கே யார் மாவட்ட செயலாளர்?
அவங்களோட இது ம் ம்
அங்கே யார் மாவட்ட செயலாளர்?
மாவட்ட செயலாளர் இப்போ டிவிக்குல vijay ரசிகர் அவ ஒருத்தர் தான்
எம்எல்ஏக்கு பவர் அதிகமாக, மாவட்ட செயலாளருக்கு பத பவர்.
மாவட்ட செயலாளருக்கு தான் இப்போ இருந்தாலும் டாமினேட் இருக்குல்ல சார்.
அப்புறம் ஏன் அவன் கவலைப்பட போறான்?
இப்போ sengottaiyan
டாமினேஷன் இல்லா, அதாவது இங்க பாருங்க, திமுகல டாமினேஷன் இல்லையா?
எல்லா கட்சியிலையும் இருக்கு. அதெல்லாம் மாற்று வேணுங்கிறதுக்காக தானே நம்ம டிவிக்கு வரவேற்கிறோம்.
யாரு திமுகவில் இந்த பெரம்பூர் பகுதியில ஒரு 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 கூட்டம், ஒரு பொதுக்கூட்டம் ஒன்று நடந்தது.
இந்த மாதிரி மாற்றம் வேணும்.
கடந்த காலங்களில் வடசென்னையினுடைய மாவட்ட செயலாளராக இருந்தவர் பல்ராமன். ஆனா வி எஸ் பாபு அதே மேடையில ஏறி அவரை அடிச்சாரு, இந்த மாதிரி மீட்டிங்க்கெல்லாம் நீ வரக்கூடாது, கீழே இறங்குன்னு சொல்லி. டாமினேஷன் எந்த கட்சியில இல்லை, எல்லா கட்சியிலும் இருக்குது.
எல்லாத்துலயும் இருக்கு. இது இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு தானே மாற்றா நம்ம வரோம்.
மாற்றாதான் வந்திருக்கு. இப்பவும் சொல்றேன், இந்த இந்த போ ஒரு பத்து பேர் இருபது பேர் வந்த உடனே உடனே கொள்கையை விட்டுட்டு தளபதியை விட்டுட்டு போகக்கூடியவர்கள் இல்லை. தலைவர் தளபதியினுடைய தம்பிகளும் தங்கைகளும்.
ம்.
தலைவர் தளபதி அவர்களுக்கு என்ன நோக்கமும் குறிக்கோளும் இங்க மிகப்பெரிய கோலோச்சி நிக்குதோ அதே தான் தலைவர் தளபதி அவர்களுடைய தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும் இருக்கு. இந்த மண்ணிலிருந்து அகற்றப்பட வேண்டியவர்கள் நீங்க திமுக. திமுகவை அகற்றுவதற்காக எப்பேற்பட்ட தியாகத்தையும் செய்வதற்கு இங்க நின்றுட்டு இருக்கிறான். இப்பவும் சொல்றேன், இது செங்கலால் கட்டப்பட்ட கோட்டை அல்ல, தலைவர் தளபதி அவர்களுடைய தம்பி தங்கைகளுடைய உணர்வால கட்டப்பட்ட எழுப்பக்கூடிய கோட்டை.
ம்.
அதுக்கு ரொம்ப வலிமை அதிகம்னு சொல்றேன்.
Okay sir. அது ஈரோடுங்கிறப்பயே கண்டிப்பா ஒரு நாலு மாவட்ட செயலர் இருப்பாங்க. அதை சுத்தி ஒரு நாலு இதுக்குன்ட்டு. இதுக்கு அமைப்பு செயலாளராக அந்த நாலு மாவட்டத்துக்கு கோயம்புத்தூர், ஈரோடு அப்படின்னு நாலு இதுக்கு திருப்பூருக்குன்னு போட்டாச்சு. அப்படிங்கிறப்ப இவரோட டாமினேட் தானே இருக்கும். வேற கட்சியிலேருந்து வந்தவர் தானே, என்னவா இருந்தாலுமே மூத்த அரசியல்வாதியாவே இருக்கட்டும்.
என்ன டாமினேஷன் பண்ணாலும் யாருக்கான டாமினேஷனா இருக்கும்? தமிழக வெற்றி கழகத்துக்கான டாமினேஷனா தானே பார்க்கப்படும்.
ம்.
அதிமுகவனோட டாமினேஷனை கொண்டு வந்து நிக்க போறாரு, புரியுதுங்களா?
ம்.
அவர் இப்ப எந்த கட்சி?
ம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சியா தானே இருக்க போறாரு.
Tamilaga Vettri Kazhagam.
அதுல டாமினேஷன்றதுக்குலாம் அதான் சொல்றேன், டாமினேஷன்றதுக்குலாம் இங்க எந்த விதமான ஒரு இதுவுமே கிடையாது, புரியுதுங்களா?
ம்.
இருக்கக்கூடிய அத்தனை பேர்களையும் அரவணைக்கக்கூடியதுல அரவணைத்து போகக்கூடிய sengottaiyan இது வரைக்கும் டாமினேஷன் பண்ணாருன்னு எதுல சொல்ல முடியுமா?
ம். இல்ல. ம்.
மற்ற மாவட்ட செயலாளர்கள்லாம் கூட சொல்லலாம். sengottaiyan பண்ணாருன்னு எங்கேயாவது நீங்க சொல்ல முடியுமா?
அதனாலதான் அரவணைச்சுக்கிட்டீங்களோ?
இல்ல, அவர் இப்பவும் சொல்றேன், அரவணைக்கத்தன்மை கூடிய கூவத்தூர்ல முதல்வராக அவர் அவர் வருவதற்கு ஆயிரம் ஆயிரம் வாய்ப்புகள் இருந்தது.
லிஸ்ட்ல இருக்கிறது.
ஆனா வேணான்னு உதறி தள்ளி, அப்படிதானே?
ம்.
யாரையும் மாதிரி பயன்படுத்திக்கல. இல்ல, அந்த மாதிரி அரவணைக்கக்கூடியவர்கள் எல்லாமே ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் வரும், விமர்சனங்களாக தான் இருக்கும்.
ம்.
குற்றச்சாட்டா இருக்கிறதுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இல்லை, புரியுதுங்களா?
ம்.
விமர்சனங்களை எல்லாம் கடந்து வருவதை தான் தமிழக வெற்றி கழகமா இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு எதிர்கட்சிகள் இவ்வளவு கதறுவதற்கான காரணம் என்ன? எதிர்கட்சிகளோட கூட்டமைப்புல இருக்கிறவர்கள் கதறுவதற்கான காரணங்கள், கூட்டணியா கட்சியில இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பாருங்க திமுக போலவே பேசுவாங்க, சொந்த கட்சி போலவே பேச மாட்டாங்க.
ம். ம்.
கமலஹாசன் எடுத்துக்கிட்டா அப்படிதான் பேசுவாங்க, அண்ணன் திருமாவை எடுத்துக்கிட்டா அப்படி பேச, திருமா கீழே இருக்கக்கூடியவர்களை எடுத்துக்கிட்டா அப்படிதான் பேசுவாங்க, வேல்முருகனை எடுத்துக்கிட்டா அப்படிதான் பேசிக்கிட்டு இருந்தார், இப்போ வெளியில வந்துட்டாருன்னு நினைக்கிறேன், புரியுதுங்களா?
ம்.
தனியரசு அவரை எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு அப்படிதான் பேசுறாரு. கருணாசை எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு அப்படியே மாறிடுவார்.
ஆமா.
அன்னைக்கு சட்டசபையில பாட்டெல்லாம் பண்ணார் தெரியும்ல, கூவத்தூர்ல தான் என்ன பண்ணன்றத இதெல்லாம் வாக்கு மூலம்லாம் கொடுத்துருக்கிறாரு, கவனிச்சிருப்பீங்கல்ல.
ம். பார்த்தோம். ம். பார்த்தோம்.
அப்பேற்பட்ட மிகப்பெரிய மாமனிதர், புனிதர், முக்குலத்தோர் புலிப்ப புலிப்படையின் தலைவர், இன்னைக்கு வந்து யாருக்கு வாளா இருக்கிறாரு, எலியா இருக்கிற தலையா இருக்கிறாரான்னு தெரியல.
ம். DMK. இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாவே Thalapathy Vijay அவர்களுக்கு கணிசமான ஓட்டு இருக்கு எல்லா தொகுதியிலுமே.
நீங்க ஒத்துக்கிறீங்கல்ல?
குங்குமம் கண்டிப்பா இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்லை.
ஆ,
ஆனா கொங்கு மண்டலத்துல பிடிக்க முடியாது, அது ஒரு ஜாதிய கட்டமைப்பு அதிகமா இருக்கிற இடம் அப்படிங்கிறப்ப அந்த கொங்கு மண்டலத்துல இருக்கிறாங்க.
அங்கேயும் இளைஞர்கள் இருக்காங்கல்ல, அங்கேயும் பெண்கள் இருக்காங்கல்ல, அங்கேயும் மாணவர்கள் இருக்காங்கல்ல, எழுச்சியும் புரட்சியும் மாறணும்ன்றவர் இருக்காங்கல்ல, உங்களை ஓட்டு போட்டு போட்டு நீங்க அநியாயம் செஞ்சது போதும்னு நினைக்கக்கூடியவர்கள் இருக்காங்கல்ல. இப்பவும் இந்த கொங்கு மண்டலத்துல இந்த அதிமுக தான் அங்க டாமினேஷனா வந்துகிட்டு இருக்கக்கூடிய கட்சியாக இருந்தாலும் அதிமுக இன்னைக்கு சுக்கு நூறா நொறுங்கி போச்சுன்றதை அந்த அங்க இருக்கக்கூடியவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கல்ல.
அந்த
நீங்க இன்னும் ஒரு கட்சிக்கு அடிமை சாசனமா போய் உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்கன்றதையும் அவர்களால் பார்க்க முடியுது இல்ல. அப்ப எப்படி உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க?
அந்த அளவுக்கு டாமினேட் ஆனதை திரு sengottaiyan அவர்கள் அதை பூர்த்தி செய்வாரான்னு கேட்கிறேன் அந்த கொங்கு மண்டலத்தை.
இப்பவும் சொல்றேன், தலைவர் தளபதி அவர்கள் தான் அன்னைக்கு பேசினார் இல்லை, எந்த தொகுதியாக இருந்தாலும் ஒரே முகம்தான் தலைவர் தளபதி அவர்கள் தான்.
ம்.
இங்க வந்து அவருக்கான சேனைகள் ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் நின்றுகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
புரியுதுங்களா? அதுல ஒரு ஒரு ஸ்டெப்பா நிற்பாங்க பார்த்தீங்களா? அதுல தான் முதல் வரிசையில எல்லாருமே நின்றுகிட்டு இருக்கிறாங்க. அதுல தான் அண்ணன் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும், அண்ணன் ஆதவ் அர்ஜுனா அவர்களும், அண்ணன் sengottaiyan அவர்களும் எல்லாமே அவங்க ஒரே லைன்ல இருக்காங்க.
ம்.
அதுக்கு அடுத்தடுத்த கேடர்ல எல்லாமே நின்றுகிட்டு இருக்கிறாங்க. மாவட்ட செயலாளரா, நகர செயலாளரா, பகுதி செயலாளரா, ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளரா, கிளை கழகத்தினுடைய செயலாளர் வரைக்கும் இருக்கிறாங்க, வார்டு செயலாளர் வரைக்கும் இருக்காங்க.
ம்.
புரியுதுங்களா? எல்லா லெவலையுமே நீங்க அவங்க பூர்த்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இங்க ஒரு கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய ஒரு கட்சியா இருக்குது. நீங்க எழுபத்தைந்து ஆண்டுகள்ல எங்க கட்சியில இதை போட்டு, எங்க கட்சியில இதை போட்டு, ரெண்டு வயசு கட்சி அதை போட்டிருக்குன்றதே உங்களுக்கு சூடு சொரணா இருந்தா நீங்க நாண்டுக்கணுமே. ரெண்டு வய ரெண்டு வருஷத்து கட்சி அதெல்லாம் பண்ணிருக்கே. உங்களுக்கு முன்னாடி பூத் லெவல் கமிட்டியை முடிச்சிட்டாங்களே. இப்போ மாற்றம் இப்பவும் சொல்றேன், அதாவது seeman என்னைக்காவது பூத் லெவல் கமிட்டி நடத்திருக்காரா? நான் எதா என் சின்ன ஏதாவது ஓட்டு போடுங்கன்னு சொல்லுவார். அப்படி இருந்தும் ஒரு சில மாற்றம் வந்துடாதான்னு இவ்வளவு பேர் கவலைப்பட்டான்ல. இன்னைக்கு நாளைக்கு அவருக்கு அந்த எட்டு சதவீதம் வருமா என்னன்றது கேள்விக்குறி. மாற்றத்தை நோக்கியவர்கள் தான். இப்போ இங்க மிகப்பெரிய ஒரு மாற்றமும் கட்டமைப்பும் இழப்பட்டிருக்குது. அது மிகப்பெரிய மக்கள் புரட்சியா மாறும்னு சொல்றேன்.
இப்போ கொங்கு மண்டலத்துல திமுகவே ஆட்சியில இருந்தாலுமே அதிமுக தான் அதுல கொஞ்சம் பவர்ஃபுல்லா இருக்கு. அப்படிங்கிறப்ப திரு செந்தில் பாலாஜி அவர்களை பொறுப்பு அமைச்சரா போட்டுமே இன்னும் கொங்கு மண்டலத்துல சில சீட்டுகள் வாங்க முடியல. அப்படிங்கிறப்ப திரு sengottaiyan அவர்கள் எந்த அளவுக்கு அந்த கொங்கு மண்டலத்தை தாக்கத்தை ஏற்படுத்துவாருங்கிறதான் கேட்கிறேன்.
கொங்கு மண்டலத்துல இருந்த பசங்களும் அவர்களும் தான் தாக்கத்தை இன்னைக்கு ஏற்படுத்தியிருக்கிறாங்க தமிழக வெற்றி கழகத்துல.
ம்.
இங்க இருக்கக்கூடிய திமுக காரர்கள் போய் அங்க தாக்கத்தை ஏற்படுத்தலை. கரூர் பாலாஜிக்கு அவர்கள் தாக்கத்தை ஏற்படுத்தலை. புரியுதுங்களா?
ம்.
அண்ணா திமுகவுக்குன்னு ஒரு கட்டமைப்புகள் இருந்தது. இப்பவும் சொல்றேன், இளைய சமூகத்தினுடைய வாக்கு வங்கிகள் இன்னைக்கு இந்த பக்கம் இருக்கு.
இன்னைக்கு புதிய புதிய வாக்காளர்களாக வரக்கூடியவர்கள் இதை நேசிக்கிறாங்க. இன்னைக்கு பெண்கள் நேசிக்கிறாங்க, இலவசம் வேணுமான்றதை சிந்திக்கிறாங்க. இன்னும் தேர்தல் வாக்குறுதிகள்லாம் இருக்கு.
ம்.
இன்னும் அடுத்த மாதம் மிகப்பெரிய பிரேக்கிங் நியூஸ் எல்லாம் இருக்கு.
ம்.
அதுக்கெல்லாம் இந்த திமுக போன்ற கூட்டணி கட்சிகள்லாம் எப்படி கதற போகுதுன்றதெல்லாம் பாருங்க.
ஓகே. இறுதியா சார், இப்போ சோசியல் மீடியாலலாம் சொல்றாங்க, Tamilaga Vettri Kazhagam ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சீட்டு கன்ஃபார்ம்ப்பா, vijay அவர்கள் ஜெயிப்பார் அப்படி.
ம் சரி, ஆமாம், இரநூறு நீங்கள் ஜெயிச்சிக்கங்க, ரெண்டு இங்கே ஜெயிக்கிட்டோம், முப்பத்தி ரெண்டு வேற யாராவது ஜெயிக்கிட்டோம்.
இப்போ ரெண்டு சீட்டு கன்ஃபார்ம், sengottaiyan அவர்கள் வந்திருக்காரு, ஒரு சீட்டு ஈரோடு அப்படிங்கிற மாதிரி.
ஏன் கவலைப்படுறீங்க? ஏன் கதறீங்க?
ம். ம்.
காலையில் எந்திரிச்சு கக்கு ஸ்கூலில் நுழைஞ்சதுலேருந்து ராத்திரி தூங்க போகிற வரைக்கும் எதுக்கு த TVK TVK நீங்கள் கத்திக்கிட்டு இருக்கிறீங்க?
ம்.
உங்களுக்கு பொழப்பாவே இன்னைக்கு இது ஆயிடுச்சு. இல்லை, நீ பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு மேடை போட்டாலும் அதை தான் பேசுகிற, இளவு வீட்டுக்கு போய் மேடை போட்டாலும் அதை தான் பேசிக்கிட்டு வர. யாரை நீ விமர்சிக்கிற? உனக்கு பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு நேரம் இருக்கு. என் அக்கா தங்கச்சி நாலு பேர் இங்க சா சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கிறாங்களே, இது உனக்கு உன் நெஞ்ச பதற வைக்கலையா?
ம். அதே கேள்வி அவங்களும் கேட்பாங்களா சார்?
போனாங்களே, போனோம், பார்த்துருக்கோம், அவங்க குடும்பத்துக்கு தேவையான எல்லா உதவிகளும் பண்ணியிருக்கிறோம்.
அப்படின்னு அவங்க திரும்ப கரூர் மேட்டருக்கு வருவாங்க.
யாருக்கு? வாங்க கரூர் மக்களை கூப்பிடுங்க. நீங்க பார்க்கலையா, பேட்டி கேட்கலையா?
சரி,
கரூர் புள்ள பாதிக்கப்பட்ட மக்களே, ஏங்க கரூருக்கு ஏன் போகலன்றதான் உங்களால வைக்க முடியாது.
அதுல நிறைய விஷயங்கள் சொல்லணும்.
போக விடாம தடுத்து இருக்கிறோம். சமூக நீதியை பேசக்கூடியவங்கன்றது வெக்கப்படுறது திமுக தான் வெக்கப்படணும்னு சொல்றேன்.
இது ஆறுமுகமங்கலம் கவின் படுகொலைக்கு போவதுக்கு யார் தடுத்தா?
யாருக்கு? நீங்க போயிட்டு வந்துட்டீங்களா? திமுக போயிடுச்சா?
யார் தடுத்தா? யார் தடுத்தா?
திமுக போயிடுச்சா? திமுக போயிடுச்சா?
அங்க உள்ள மாவட்ட செயலர்கள் போயிருக்காங்க.
ஏன் சட்டத்தை இன்னைக்கு வரைக்கும் உன்னால அமல்படுத்த முடியல?
இங்க ஏன் தடுத்தாங்க கரூர்ல? அங்க யார் தடுத்தா?
நான் என்ன கேட்கிறேன்னா, ஆணவப்படு ஆட்சியில அதிகாரத்துல யார் இருக்கா?
சரி, ஒரு அறிக்கை, ஒரு ட்விட்டு காட்டுங்களேன்.
இல்ல, நான் அறிக்கையெல்லாம் கொடுத்திருக்கிறார்
vijay கொடுக்கல, திரு ஆதவ அர்ஜுனாவோ அடுத்த கட்ட தலைவர்கள் கொடுத்தாங்க.
தலைவர் தளபதி அவர்களுடைய ஒப்புதலோடு.
ஒப் அது ஒப் அது அப்புறம் ஏன் அப்போ ஒரு ஜாதி அப்படிங்கிறப்ப அதையும் தானே ஏத்துக்கிற மாதிரிலாம் இருக்குது அது.
படிச்சீங்களா?
ஐயோ அந்த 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 குறிப்பிட்ட குறிப்பிட்ட ஜாதியோட ஓட்டு போயிருமோ அப்படிங்கிறதுனால அந்த அறிக்கை.
அப்படி இல்லையே, ஒப்புதல் கொடுத்திருக்கிறார்ல. இப்போ நான் என்ன கேட்கிறேன் நான் என்ன கேட்கிறேன் பணம் என்னோடது, நீங்க கொடுங்கன்னு சொல்றேன், நீங்க கொடுத்துட்டீங்க. இப்ப அவருக்கு யார் பொறுப்பாளி? நீங்களா நானா?
ம்.
என்னோட பொறுப்புல தானே அவர் வாங்கிட்டு போயிருக்கிறாரு. அரிப்பு அவர் கட்சி கட்டமைப்பு உருவாக்கியிருக்க ஒரு தேர்தல் மேலாண்மையினுடைய பொதுச் செயலாளர் இதுக்கு முன்னாடி பல அறிக்கைகள் கொடுத்தவர் கொடுக்கிறாரு. அவர் மட்டுமே கொடுக்கணுன்றது மட்டும்தான் நீங்க பாக்குறீங்க.
இப்போ இல்ல சார், என்ன சந்தேகம் வருதுன்னா, லாக்அப் டெத் அஜித்குமாருக்கு உடனே போயாச்சு, ஏன்னா அரசு காரணம் அப்படிங்கிறப்ப.
சரி, லாக்அப் டெத் அஜித் குமாருக்கு பென்னிக்ஸ் ஜெயராஜுக்கு போன உங்களுக்கு ஏன் இங்க போகிறதுக்கு வண்டி கிடைக்கல?
ம்.
ஏன் வண்டி கிடைக்கல? கரூர் சம்பவத்துக்கு குடும்ப சகிதமா போயிட்டு வந்தீங்கல்ல, போனீங்கல்ல, ஏன் கள்ளக்குறிச்சிக்கு போகல?
ம். ம்.
கமலஹாசன் வீட்டுக்கு போனீங்கல்ல பிறந்த நாள் விழா கொண்டாடுறதுக்கு, கமலஹாசன் வீட்டுக்கு போக முடியும், எஸ் வி சேகர் வீட்டுக்கு போக முடியும்.
ம்.
எஸ் வி சேகரை கூப்பிட்டு ஒரு நிகழ்வு நடத்தி தெருக்கு அவங்க அப்பா மிகப்பெரிய தியாகி, செக்கு இழுத்தார்ல, அவர் கூட சேர்ந்து இவரும் செக்கு இழுத்துருக்கிறார் அவங்க அப்பா.
ம். ம்.
ஏன்னா எஸ் வி சேகர் வந்து இந்த எல்லா தமிழகத்தில் நடந்த எல்லா போராட்டங்கள்லையும் தன்னை ஈடுபடுத்திக்கிட்டு மிக அதிக நாள் ஜெயிலே வாழ்ந்திருக்கிறார். அவர் ஜெயிலில் தான் பிறந்தார், புரியுதுங்களா? கழுவி கழுவி ஊத்தி இருக்கான் இந்த திமுகவினுடைய அரசாங்கத்தை.
அந்த ஆளை கொண்டு வந்து மேடையில வச்சுக்கிட்டு நீங்க பேசுறீங்க, நாங்க நீங்க கேட்டதை நாங்க பண்ணிடுவோம், இன்னும் நாங்க எதிர்பார்க்கறத நீங்க கொடுத்துடணும். என்னது, அவங்க அப்பாவுக்கு அந்த தெருக்கு அவங்க அப்பா பேரை வைக்கணுமா? இவர் வச்சுட்டாரா? நீங்க திமுகவுக்கு வந்துடணுமா?
ம்.
எப்படி சமூக நீதி எங்க கொண்டு போய் புதைச்சிட்டீங்க பாத்தீங்களா? ஆ, அப்ப இதுக்கெல்லாம் உங்களுக்கு நேரம் இருக்கு. ஒரு ஒரு அமைச்சரும் நடனம் ஆடக்கூடியவர்களை மேடையில இருந்து கீழே இறங்கி வந்து குத்தாட்டம் போட வச்சு பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இதுதான் பெண்ணிய பாதுகாவலரா நீங்க? இதான் பெரியாருனுடைய பேரன்களா நீங்க? வெக்கமா இல்ல உங்களுக்கு பாக்குறதுக்கு கேட்கறதுக்கும்? கண்டிச்சிருக்க வேணாமா உடனே? நீங்க கருத்தியலா பேசியிருக்க வேண்டாமா? நீங்க கமலஹாசன் போன்றவர்களாம் சாப்பாட்டுல உப்பு போட்டா தின்னுகிட்டு இருக்கிறாங்க. பிறந்த நாள் கொண்டாட்டத்துக்கு உன் வீட்டுக்கு அவங்களுக்கு வரத்துக்கும் அவங்க வீட்டு பிறந்த நாளுக்கும் போறதுக்கு உனக்கு நேரம் இருக்கு. இங்க பாதிக்கப்பட்டவர்களை போய் நீ ஏன் பார்க்கல? இன்னைக்கு அந்த மீச துடிக்க மறுக்குதா நக்கீரனுடைய மீச? இன்னைக்கு எங்க போயிட்டாரு கோபாலு? அப்ப நீ எங்க வாங்கி திங்கிறீங்களோ அங்க விசுவாசமா இருக்கிறீங்களா? பணம் பத்தும் செய்யுமா? பாசம் பதினொன்னும் செய்யும்.
ம்.
பணம் தான் இங்க பத்து செய்யும், என்ன பாசம் பதினொன்னும் செய்யும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்க்க தான் போறீங்க.
ஓகே சார், இப்போ இறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சியை பிடிப்போங்கிற அந்த ஒரு குறிக்கோளில் நீங்கள் பயணத்தெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஓகே, எப்படி சார் இப்போ தென் மாவட்டத்தில் கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன் பலம், இந்த சைடு வந்துட்டுனா கே கே எஸ்எஸ்ஆர் அப்படிங்கிறப்ப மத்தியில் வந்துட்டுனா கே என் நேரு, அப்படியே தஞ்சாவூர் பக்கம் போனால் அன்பில் மகேஷ், இப்படின்னு பொறுப்பு அமைச்சர்கள் இங்கே இங்கே ஏவா வேலு, மேலே காந்தி, இவங்களெல்லாம் மீறி இங்கே செந்தில் பாலாஜி. எப்படி சார் இது எல்லாமே அங்கங்கே கட்டமைப்பு பண்ணது அந்தந்த மாவட்டத்துக்கு இவங்க? இதில் எல்லாத்துலேயுமே முதல்வர் ஸ்டாலின் தான் ஓட்டு போடணும்னா அப்படி கிடையாது. இப்போ தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்துக்குன்னா அது அனிதாக்காக வந்த ஓட்டு, திரு கீதா ஜீவ திருமதி கீதா ஜீவனுக்காக வர்ற ஓட்டு, திருச்சியே கண்ட்ரோலில் வச்சிருக்கிற கே நேருக்காக.
ம்
இப்படி ஒரு ஐக்கான் லீடர்ஸ் இருக்கும்போது எப்படி சார் போட்டி போட முடியும்? ஏன்னா நம்மகிட்ட இருக்கிற மாவட்ட செயலர் ஒரு ஆட்டோ டிரைவராக இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க.
இன்னைக்கு சோசியல் மீடியான்னு ஒண்ணு இருக்கு. அப்படி பார்த்தா கடந்த பத்தாண்டு நீங்க ஏன் ஆட்சிக்கு வரல?
ம்
அப்படி பார்த்தா அந்த பத்தாண்டுகளும் அனிதா ராதாகிருஷ்ணன் இங்க தானே வந்தாரு.
சேம் அதே அதிமுகலேயும் அதே பலம் இருக்கு. எஸ்பி சண்முகநாதன் இருக்காரு, அதே மாதிரி அவங்களோட கட்டமைப்பு இருக்கு.
இல்ல இல்ல அதை தான் சொல்றேன். சரி, இப்ப அப் யார் ரெண்டு பேர் கூட?
நீங்க மோதுறது இந்த ரெண்டு பேரும் கூட, அதிமுக திமுக கூட
அதிமுக சண்முகநாதன்லாம் இன்னைக்கு எங்க இருக்கிறாருன்றது தெரியாம அங்க போடப்பட்ட இன்னைக்கு ஆஹ் இப்ப வந்துட்டீங்களா?
இருந்தாரு, மாறுறாங்க, இருந்தாரு, மாறுச்சு.
இருந்தாரு. இப்ப இன்னைக்கு இரு அததான் சொல்றேன், இன்னைக்கு இளைய சமூகம் இன்னைக்கு முன்னாடி வந்து நிக்குது.
அந்த மாதிரி தூத்துக்குடி திருநெல்வேலியில ஒரு ஆள் காட்டுங்க கேட்கிறேன், டிவி கேல காட்டுங்க ஒரு ஆள் ஐகான்.
என்னைக்கு எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஏன் எவ்வளோ பேர் இருக்கிறாங்களே, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க,
யாரை சார் தெரியும்? ரெண்டு பேரை தவிர்த்து vijay அவர்கள் நல்லா தெரியும், புஸ்ஸி ஆனந்த் அவர்களை அவர் கூட இருக்கனால தெரியுது.
யாரு தெரியும்? இல்ல அதை தான் திரும்பவும் சொல்றேங்க.
நிர்மல்குமார் அவர்களை நம்ம மீடியால இருக்கனால நமக்காக நான் தெரியுதே தவிர்த்து நிர்மல் சிடி நிர்மல்குமார் மக்களுக்கு பெரிய அளவுல பரிச்சயம் கிடையாது. ஆதவ அர்ஜுனா இந்த இதுல
இங்க பாருங்க, அதாவது அனிதா அனிதா கங்கா இல்லாத குவாரியா?
இப்ப நமக்கு தெரியுது.
இல்ல அனிதா அவர்களுக்கு இல்லாத குவாரியா?
ம்
கீதா ஜீவன் பண்ணாத மணல் வியாபாரமா?
ம்
கே என் நேரு இப்ப அறுக்காத கிட்னியா? உங்களுடைய சொந்தக்காரர் தானே, அவர்களுக்கு பாதுகாப்பா தானே இருக்கிறீங்க.
ம்
இப்ப பொன்முடி வீட்டுல என்ன பிரச்சனை வந்தது?
கதிரானந்த் வீட்டுல என்ன பிரச்சனை வந்தது? ஒட்டு மொத்தமா பத்து ரூபா பாட்டில் பாலாஜி வீட்டுல என்ன பிரச்சனை வந்தது? எங்க போய் உட்காந்துட்டு வந்தீங்க?
ம்.
ஒட்டு மொத்தமா ஊழல்ன்றது தெரிஞ்சும் திருட்டுன்னு தெரிஞ்சும் இதை எல்லாத்தையுமே பண்ணி லஞ்சம் லாவணியங்களோட கொளுத்து நிற்கக்கூடிய உங்களை எதிர்க்கிறது உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு பெருமையா? இந்த மக்களை எதிர்க்கிறோன்னு எதுக்கான?
அதுக்கான திராணி அதுக்கான திராணி இருக்கான்னு கேட்கிறேன் நானு டிவிகேக்கு.
நீங்க அடிச்சு கோடி கோடியா ஆயிரம் கோடியை கொள்ளடிச்சு வச்சிருக்கீங்க, அது மட்டும்தான் இங்க இல்ல.
ம்.
குடுக்கறதுக்கு உயிர் இருக்கு, தரத்துக்கு வந்து நிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறான். உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறேன்.
கணிசமான ஓட்டு இருக்கு சார். இவங்களை எப்படி ஃபைட் பண்ண போறீங்கன்னு கேட்கிறேன் நானு.
களத்துல பாருங்க, களத்துல பாருங்க, பின்னங்கால் பெதடியில் அடிக்கல ஓட போறீங்களா இல்லையான்னு பாருங்க. ஒவ்வொரு அமைச்சர்களும் அன்னைக்கு ஓடும்போது உங்களுக்கு வேட்டி இருக்கா இல்லையான்றதை பாருங்க. மக்கள் இன்னைக்கு சொல்ல போறான் தீர்ப்பு. நீ நினைச்சிட்டு இருக்கீங்களா சாராயமும் காசும் இங்க தீர்மானிச்சிரும்னு சொல்லிட்டு? தலைவர் தளபதி மட்டும்தான்றத ஒட்டுமொத்த தமிழகம் தீர்மானிச்சிருச்சு. இப்பவும் சொல்றேன், வரக்கூடிய மாதங்கள்ல மிகப்பெரிய பிரேக்கிங் நியூஸ் இருக்கு, இன்னும் நிறைய இருக்கு, கவனிங்க.
எப்படி புதுசா ஆட்கள் வருவாங்க? ம்.
நான் ஏற்கனவே உங்களுடைய நியூஸ் கிளிட்ஸுக்கு சொல்லியிருக்கேன், டிசம்பர்ல மிகப்பெரிய பிரேக்கிங் நியூஸ் இருக்குன்னு. இப்பவும் அதுதான் சொல்றேன்.
பெரிய பெரிய கட்சி கூட்டணிலாம் வரப்போகுதுன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் வருதா இல்லையான்றதை பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க.
முன்னாள் முதல்வர் வராராம்.
இல்ல நான் என்ன சொல்றேன்னா, அவரா இவரான்றதை நீங்க வாயை புடிங்கிட்டு இருக்கிறீங்க, புரியுதுங்களா?
ம்.
உங்களுக்கு இன்னைக்கு இல்ல மூணு மாசத்துக்கு முன்னாடி சூசகமா சொல்லிட்டேன் இல்லையா?
ம்.
உங்களுடைய நிகழ்ச்சியிலேயே ஒரு தொகுப்பாளர் தாரான்னு என்ன நேர்காணல் பண்ணும்போது நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்.
ம்.
இப்பவும் அதை தான் சொல்றேன், காத்திருங்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
இந்த மண்ணையும் மக்களையும் நேசிப்பது யாரு? மக் மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடியவன் யாருன்றதை மக்கள் உணர்ந்திருக்கிறாங்க. மக்களை உணர்ந்தவர்னால தான் இங்கே வந்து நிற்க முடியுது. அப்போ அப்போ அதனால தான் இங்கே மிகப்பெரிய மக்களுடைய கட்டமைப்புகள் உருவாகுது. மக்கள் ஒரு புரட்சியாகவும் எழுச்சியாகவும் வந்து நிற்கிறாங்க. நீ காசு கொடுத்து கொண்டு வர்றதுக்கு அரசாங்க பஸ்ஸை வச்சு எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு போய் ஏற்றிட்டு வந்துக்கிட்டு இருக்கிற, அதையெல்லாம் இன்னைக்கு மாற்றத்திற்கான ஒருத்தராக இன்னைக்கு வந்து நிற்கிறாரு. இன்னைக்கு வராங்களே மக்கள், எப்படி வராங்க?
ம்.
காசு கொடுத்த இவ்வளோ பேசினீங்க இல்லை தோழர், நான் ஒத்துக்கிறேன், உங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் ஏற்றுறேன்.
ம்.
கருத்தியலை கருத்தியலை இவ்வளோ நேரம் மோதிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் சொல்லுங்க, வரக்கூடிய கூட்டங்கள் காசுக்காகவும் சாராயத்துக்காகவும் சாப்பாட்டுக்காகவும் வச்ச வண்டிக்காகவும் தான் வருதுன்னு சொல்லுங்க.
அது நீங்க இப்ப காசு கொடுக்குற மேட்டருக்கே வரட்டும், நம்ம முடிச்சிடலான்னு தான் பார்த்தேன். இப்போ DMK ADMK இப்போ ஒரு முந்நூறுபா இரநூறுபா கொடுக்குறாங்கன்னா அவங்க ஒரு குட்டியான போட்டு வராங்க. அந்த ஒரு ஐம்பது பேருக்கு அதுல ஒருத்தன் தலைவரா இருப்பான். முந்நூறுபா கொடுக்குறதுங்கிறப்ப போற வழியில அவன் சாப்பாடுக்கு என்ன சார் பண்ணுவான்? வராங்க, அதுக்காக இரநூறுவா கொடுக்கலாம், முந்நூறுரூவா கொடுக்கலாம், அது தப்புங்கிற மாதிரி நம்ம சொல்ல முடியாது.
எங்கள் மக்களை நீங்கள் இன்னும் அப்படி தானே பயன்படுத்திட்டு இருக்கீங்க.
சரி வராங்க, பாதுகாப்பு, அந்த பாதுகாப்பு, அந்த அந்த பாதுகாப்புக்கு அவங்க கொடுக்குறாங்களா சார்?
மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறதும் இலவச அரிசி வாங்கி தின்றதும்
இதை நம்ம கரூர்ல பண்ணலைங்கிறது தானே.
யாருக்கு?
கரூர் இப்போ அந்த மக்கள் ஒருத்த ஒருத்தங்களுக்கு ஒரு லீடர் இருக்காங்க.
இல்லை இல்லை, நீங்கள் நல்லா திருப்பி புரிஞ்சுக்கங்க.
ஒரு ரெண்டு குட்டியானையிலேயே கூட கூட்டு வரட்டும், ஒரு முந்நூறுரூவா கொடுக்கட்டும், தப்பு இல்லை.
நான் காவல்துறை என்ன பண்ணிச்சு?
ஏன்னா அவங்க எப்படி சாப்பிடாம போக முடியுமா?
காவல்துறை என்ன பண்ணிச்சு?
நம்ம சாப்பாடு போடுறோமா?
குட்டி யானையில கூட்டு வரத்துக்கு அனுமதி இருக்கா போக்குவரத்து விதியினுடைய சட்டத்தின்படி?
ம், கிடையாது.
எப்படி கூட்டு வந்தீங்க?
ம்.
அப்ப நீங்க எல்லா இடத்துலையும் சட்டத்தை மீறுவீங்க.
உங்களுக்கு இங்க கூட்டம் எப்படி வந்ததுன்னா ஏன் காவல்துறை நடவடிக்கை எடுக்கல? நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்குல்ல.
ம்.
பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு சொன்னா பத்தாயிரம் பேர் தொண்டர்கள் வருவாருன்னு அது தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் சொல்றாருல்ல. எங்க கட்சி கூட்டம் நடக்குதுங்க, திமுக எங்க கட்சியினுடைய கூட்டம் பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு நாங்க சொல்லியிருக்கோம்.
ம்.
மக்கள் தன்னெழுச்சி அவரை உளவுத்துறை ஏன் தூங்கிக்கிட்டு இருந்ததுதான் கேக்குது இல்ல? நீதிமன்றங்கள் கேக்குதா இல்லையா?
இனிமேல் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்க வாய்ப்பு இல்லையா sengottaiyan அவர்கள் வருகைக்கு அப்புறம்?
இல்ல இப்போ இல்ல இல்ல அதுக்கு முன்னாடியே அவர் வருகைக்கு முன்னாடியே சுங்குவா சத்திரத்துல மக்கள் அரங்கம் நடந்துருச்சு.
ஏன்னா அவர் ஒரு அரசியல் வியூகம். சுங்குவார் சத்திரத்துல கம்மி சார் அது.
ரெண்டாயிரம் பேரு.
ஆ ரெண்டாயிரம் பேர் நீங்க கூப்பிட்டே வர்றவங்க. ரெண்டாயிரம் பேர் தான் அனுமதின்னு சொல்லி வர்றது சார்.
இல்ல இல்ல இந்த எஸ்ஓபி வரட்டும், மாற்றங்கள் இருக்கும், மாற்றங்கள் இருக்கும்.
இப்ப பிரச்சாரங்கிறது அப்படி கிடையாதுல்ல. நீங்க சொன்ன மாதிரி பத்தாயிரம் தொண்டர்கள் வருவாங்க, ஒரு லட்சம் பேர் ரசிகர் வருவான்.
இல்ல அதை தான் சொல்றேன், மாற்றங்கள் இருக்கும், கட்டமைப்புகள் உருவாகும், எல்லாத்துக்குமே தக்க பதிலடி உண்டுன்னு சொல்றேன்.
ம்.
மக்களை தலைவர் தளபதி அவர்கள் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. இந்த பாண்டிச்சேரி போக போறாரு, அடுத்து சேலம் வர போறாரு, அடுத்தடுத்த அதான் அங்க அங்க வராரு, எல்லாமே ஒவ்வொரு பக்கமும் வந்துகிட்டு இருக்கிறாரு.
ம். சேலம், ஈரோடு.
எல்லாம் இன்னும் நிறைய பிரேக்கிங் நியூஸ் இருக்குன்னு தான் சொல்லிட்டேனே.
ம் இருக்கு. நன்றி சார்.
வாழ்த்துக்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.